இவங்கள போய் ஏன்டா கொன்னீங்க அப்படின்னு சில நடிகர்களோட இறப்ப தாங்கிக்க முடியாத படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது தசவதாரம். கே.எஸ். ரவிக்குமார் இயக்கத்துல கமல் 10 வேஷங்கள நடிச்சு சும்மா அசத்துன படம் தான் தசவதாரம். இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல ஒரு மிகப்பெரிய சுனாமி வரும். இந்த சுனாமில வின்சென்ட் பூவராகவன் இறந்து போயிருவாரு. மண்ணை காப்பாத்தி அநீதிக்கு எதிரா குரல் கொடுத்தவரை எதுக்காக கொன்னீங்க அப்படின்னு எல்லாரையும் கோபத்தோட கேள்வி கேட்க வச்சுச்சு இந்த சீன். கார்க்குள்ள இருந்து குழந்தைகளை அப்படியே காப்பாத்திக்கிட்டு கடப்பாரை குத்தி காலை எடுக்க முடியாம தத்ரூபமா இந்த காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். இவர் இறந்து போற சீனை பார்த்து எல்லாரோட கண்ணையும் கண்ணீரே வந்துடுச்சுன்னு சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பருத்தி வீரன். கிளைமேக்ஸ்ல பிரியாமணி தலையில ஆணி குத்தி கொடூரமா கார்த்தியோட ஃப்ரெண்ட்ஸ் தவறா நடந்துகிட்டதுனால பிரியாமணி இறந்து போயிருவாங்க. இந்த சீனை எப்படி இவ்வளோ தத்ரூபமா எடுத்தாருன்னு எனக்கு தெரியல. அமீர் கூட சேர்ந்து படம் பார்த்த யுவன் சங்கர் ராஜாவே தேம்பி தேம்பி அழுதுருக்காரு இந்த சீனை பார்த்து. திரைத்துறையில இருக்கிற எல்லாருமே தயவு செஞ்சு இந்த கிளைமேக்ஸை மாத்துங்க, எங்களால முடியல, அவ்வளோ எமோஷனலா இருக்கு, தாங்க முடியாத வலியை உண்டு பண்ணுதுன்னு எவ்வளவோ அமீர் கிட்ட கேட்டுமே அவர் கிளைமேக்ஸை மாத்தவே இல்லை. கடைசியில பிரியாமணி இறந்து போகக்கூடிய சீனை பார்த்த எல்லாருமே தியேட்டர்ல கண்டிப்பா அழுதுருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கஜினி. சூர்யா, அசின், நயன்தாரா நடிப்புல ஏஆர் முருகதாஸ் இயக்கிய படம் தான் கஜினி. இந்த படத்துல ஒரு அட்வர்டைசிங் மாடலா அசின் இருப்பாங்க. ஆரம்பத்துல இருந்து அசினை பார்க்கும்போது செம ஃபன்னா இருக்கும். அவங்க எல்லாருமே என்டர்டெயின் பண்ணிட்டு இருப்பாங்க. என்ன சொல்லணும் அப்படின்னா இந்த பிளாஷ்பேக் மொத்தத்தையும் ஹோல்ட் பண்ணதே அசின் தான். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ். திடீர்னு எதிர்பாராத வகையில குழந்தை கடத்தக்கூடிய கும்பலை கண்டுபிடிக்கிறாங்க. அதுல ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள், அதுக்கப்புறமா அசினை கொலை பண்ணிடுறாங்க. கடைசி வரைக்கும் தன்னோட காதலன் தான் உண்மையான சஞ்சய் ராமசாமி அப்படின்னு தெரியாமே இறந்து போவாங்கல்ல, அந்த சீனை பார்க்கும்போது அப்படியே உடஞ்சு போயிருவோம் எல்லாருமே. ஏன்டா இப்படிலாம் கதை எழுதுறீங்க, எப்படியாவது அசினுக்கு உண்மையான சஞ்சய் ராமசாமி யாருன்னு தெரிய வைங்க அப்படின்னு கடைசி வரைக்கும் நம்மளோட மனசு ஏங்கி இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது காக்க காக்க. ஒரு ஊரில் அழகே உருவாய் ஒருத்தி இருந்தாலே அப்படின்னு படம் முழுசா அழகா காதல் கொஞ்சக்கூடிய வசனங்களோட வலம் வந்த மாயா அப்படின்ற ஜோதிகாவை கடத்தினதுக்கு அப்புறமா எப்படியாவது அன்பு செல்வன் மீட்க மாட்டாரா அப்படின்னு கிளைமேக்ஸ் வரைக்கும் ரசிகர்கள் அவங்களோட சீட்டோட நுனியில இருந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு செம த்ரில்லிங்கா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சீதாராம். இந்த படம் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப கனெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு எல்லாருமே பார்த்த ஒரு சூப்பரான லவ் சப்ஜெக்ட் இதுவா இருந்திருக்கும். எனக்கெல்லாம் இந்த படம் பார்த்து ஒரு வாரம் கழிச்சு கூட இந்த படத்தோட தாக்கம் இருந்துகிட்டே இருந்துச்சு. துல்கர் சல்மானை எதுக்கு கொன்னீங்க, அவர் எதுக்கு இந்த படத்துல இறந்தாங்க, கடைசி வரைக்கும் சீதாவால பார்க்கவே முடியல அப்படின்ற ஏக்கம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அவ்வளோ சூப்பரா காமிச்சிருப்பாங்க. அதுவும் கடைசியில பாத் டப்ல இருந்து பேசுற மாதிரி ஒரு சீன் வரும்ல, அந்த சீன் பார்த்து நிறைய பேர் கண் கலங்கியிருப்பாங்க. அந்த அளவுக்கு தத்ரூபமா எடுத்திருப்பாங்க. இந்த படத்துல துல்கர் சல்மான் இறந்து போனது நிறைய பேருக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.